அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்மத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 15, ஆங்கிலம் மே மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை, சுக்லபக்ஷம் திருத்தியை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சூலம் நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைக்கான விசேஷம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். இன்றைக்கு ரம்பா திருத்தியை கதலி கௌலி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரத நாளாக, விசேஷ நாளாக இருக்கிறது. ரம்பா திருத்தியை அப்படின்னு சொன்னால் என்ன, நிறைய பேருக்கு வந்து இது தெரியாத ஒரு பண்டிகையாக விரத நாளாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வைகாசி மாதத்தில் இருக்கிறோம். இது வைகாசி மாதத்தினுடைய சுக்லபட்சம் வளர்பிறை திருத்தியை. இதே போல் ஒரு மாதத்திற்கு முன்னதாக சித்திரை மாதத்தினுடைய அந்த வளர்பிறை திருத்தியினால் பெரும்பாலானவர்கள் வந்து காத்திருந்து அந்த நாளை பயன்படுத்தி கொண்டீர்கள், பலனடைந்தீர்கள். என்ன நாள்னா அது வந்து அக்ஷய திருத்தியை. அதுபோல் இன்றைக்கு ரம்பா திருத்தியை. இந்த ரம்பா திருத்தியைன்னா என்ன, இந்த நாளில் என்ன பண்ணணும், என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தேவலோகத்தில் இந்திர சபையில் ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது. அதில் இந்த ரம்பா அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு முறை வந்து ஒரு சாபம் ஏற்பட்டு சாப விமோச்சனமாக இந்த நாள் சொல்லப்பட்டு இந்த நாளில் அவங்க வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்து தன்னுடைய சாபத்தை போக்கிக் கொண்டு பலனை அடைந்ததாக நமக்கு வந்து சாஸ்திரங்கள் சொல்கின்றது. அப்படி இந்த நாளில் வந்து விரதம் இருக்கும்போது நம்முடைய தோஷங்கள் சாபங்கள் போகும். இது முதல் விஷயம். பூஜைகள் செய்யும்போது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லோருக்குமே இங்கே வந்து தேவையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் ஐஸ்வர்யம், அதாவது வந்து செல்வ வளம், லக்ஷ்மி கடாட்சம் எல்லோருக்குமே இங்கே தேவை. அதில் குறிப்பாக வந்து பெண்மணிகளுக்கு வந்து ஆபரணங்கள் வந்து நிறைய அணிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்க லட்சணமாக இருக்கணும், அழகாக இருக்கணுன்றது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஒரு இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கும். தன்னை அலங்காரம் செய்து கொள்வதில் அதிகமான நாட்டம் கொண்டவர்களாக பெண்மணிகள் இருப்பார்கள். அப்படி அழகாக இருக்கணும், அதற்கு நிறைய ஐஸ்வர்யங்கள், புத்தாடை அணிந்து கொள்வது, தங்க வைர ஆபரணங்களை அணிந்து கொள்வது, நல்ல வீடு, வசதியான வீடு, தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுன்றது திருமணமான எல்லா பெண்களுக்கும் உண்டான ஒரு வேண்டுதலாக இருக்கும். அந்த விஷயம் எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறுவது. அது இந்த நாளின் பலன். எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அம்பிகையை சம்பந்தமாக ஏதாவது பூஜை செய்தால் போதுமானது. முடிந்தால் அந்த ரம்பை செய்தது போல கதலி கௌரி, கதலின்னு சொன்ன வாழை மரம் அப்படின்றது அர்த்தம். அந்த வாழை மரத்தின் கீழே இருந்து நம்ம பார்வதி பரமேஸ்வரனுடைய பூஜையை செய்யும் போது இந்த நாளுக்கான பூஜையாக அது இருக்கும். விரத நாளில் கடைபிடிக்க வேண்டிய நியம நிஷ்டைகளை கடைபிடித்து இந்த பூஜையை செய்து நல்ல தீர்க்க சுமங்கலி பாக்கியம், நல்ல சௌபாகியம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டா இந்த நாள் அதற்கான அற்புதமான பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்து நாம் இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். இன்றைக்கு ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு இருக்கார், குருவோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். கடகத்தில் செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கார். சிம்மத்தில் கேது, சமீபத்தில் ராகு கேது பயிற்சியாகி கன்னியிலேருந்து சிம்மத்திற்கு வந்திருக்கார். பிறகு கன்னியிலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த ராசி கட்டங்களில் எந்த கிரகங்களும் இல்லை. பெரும்பாலும் இதன் பிறகு இந்த இடத்துல தினக்கோளான சந்திரன் தான் வலம் வந்து கொண்டு இருப்பார். மற்றபடி ஆண்டுக்கோளோ மாதக்கோளோ அதிகமாக இப்போதைக்கு இருக்கார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன், சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நாளாக அமையப் போகின்றது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று நான்காம் பாவத்தில் இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதி சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். சந்திர பலம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது, குருவோடு சேர்ந்து இருக்கிறது, குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கிறது, அது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு துணிவோடு நீங்கள் காணப்படுவீங்க, நல்ல தைரியசாலியாக இருப்பீங்க. இன்றைய வேலையை அற்புதமாக செய்வீங்க. இன்றைக்கு படிக்கக்கூடிய படிப்பு உங்களுக்கு பயமில்லாமல் மனசில் பதியும். அந்த படிப்பு எப்போ பிரயோஜனப்படணுமோ, எப்போ தேர்வு வருகிறதோ அப்போ சிறப்பாக நீங்கள் அந்த தேர்வை எழுத முடியும். இன்றைக்கு புது விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக விளையாட்டுத் துறையில் சாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்கள் இந்த நாளில் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இன்றைக்கு அந்த பயிற்சியை தொடங்கலாம். முதல் முதல் இந்த விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதுவெல்லாம் இன்றைய நாளின் அற்புதமான பலனாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு இந்த விளையாட்டுன்னு சொன்னோம் இல்லையா, அது இன்றைய நாளில் போட்டி இருக்கிறது, நீங்கள் கலந்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு ஜெயம் உண்டு. நம்பிக்கையோடு நீங்கள் போட்டியில் பங்கேற்கலாம். அதே போல் இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் நிமித்தமாக உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் வேணும்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சிக்கிறீங்கன்னா கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் சாதகமாக இருந்த போதும் கூட சந்திரபலம் என்று சொல்லக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. இது பொதுவாக நம்ம ராசிக்கு சொல்கிறது. நட்சத்திர ரீதியாக சொல்லக்கூடியதற்கு பெயர் தாராபலம் என்று சொல்லக்கூடியது. இரண்டும் சேர்ந்திருந்தால் ரொம்ப விசேஷம். ஒன்று சாதகமாகவும் ஒன்று சாதகம் இல்லாமலும் இருந்தால் மத்தியம பலன். இரண்டுமே சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் கவனமாக இருக்கணுன்றதை நம்ம சொல்லுவோம். அப்படி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு மத்தியமமான பலன். உங்களுடைய புத்திசாலித்தனம் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
கிருத்திகா நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய அறிவையோ உங்களுடைய பொருளாதார நிலையையோ தேக ஆரோக்கியத்தையோ மேம்படுத்தி கொள்ள முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் பண வரவு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். தனகாரகனோடு சேர்ந்து இருக்கார். ராகுவுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் இன்றைக்கு பணவரவு, அந்த பணவரவும் கூட எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகம், பெரும் பொருள் வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. எல்லோருக்குமே பெரும் பொருள் வருமா? வரும். ஆனால் அவருடைய நிலைக்கு ஏற்றவாறு கோடிக்கணக்கில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவருக்கு கோடிக்கணக்கில் வரும், லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் வரும், ஆயிரக்கணக்கில் பண்ணுறவருக்கு ஆயிரக்கணக்கு. இன்றைக்கு நூற்று கணக்கில் தான் இன்றைய நாள் வேலை செய்தால் எனக்கு வந்து வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு அவ்வளோதான் கிடைக்கும். அப்படியாக இந்த தகுதி, அவரவருடைய திறமை, கல்வி, உத்தியோகம், குறிப்பாக எண்ணம், அந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு இருக்கிறது. பணத்திற்காக இன்றைக்கு முயற்சி செய்யுங்கள், பலனடையப் போகிறீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியோடு உடன் இருக்கக்கூடியவர்களுடைய துணையும் உங்களுக்கு கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் சமயோசிதமாக இருக்கும்போது பிரச்சனைகளை தவிர்த்து, அதாவது கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற நிலையை தவிர்த்து பலனை அடையலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக பணத்தை பெறுவீர்கள். குடும்ப நபர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் குதூகலமாக, உற்சாகமாக, சந்தோஷமாக நீங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ராசியில் சந்திரன் இருக்கார். அவர் வளர்பிறை சந்திரன், அதாவது சுக்லபட்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். அதனால் மனநிறைவு, சந்தோஷம், உற்சாகம் இருக்கும். அதே சமயத்தில் சந்திரன் மனோகாரகன். அப்போ என்ன பண்ணுவார்னு சொன்னால், குரு வந்து ஆதிக்கம் செலுத்துகின்றார்னு சொன்னால் நல்ல கௌரவம் வேண்டும், அந்தஸ்து வேண்டும், மதிப்பு மரியாதை வேண்டும் சொல்ல அந்த சுபாவங்கள் இருக்கும். சந்திரன் ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மனோகாரகன், நிறைய எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஒரு கவிஞராக இருக்கீங்கன்னு சொன்னால் சுலபமாக ஒரு கவிதையை, ஒரு பாடலை எழுதிடுவீங்க. ஒரு புத்தக ஆசிரியராக, கதாசிரியராக இருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கதைகள் அப்படி வரும் உங்களுக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு தோன்றக்கூடியதை குறிப்பெடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி நீங்கள் டக்கு டக்குன்னு அப்பப்போ உங்களுக்கு வரக்கூடியதை எடுத்து வைத்துக்கொண்டு அது உங்களுக்கு உதவும். அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கும் கூட உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்றைக்கு உங்களுக்கு அப்படியே தெரிய வரும். எங்கிருந்தோ அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஒயர்லெஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, வருது இல்லையா, அந்த மாதிரி ரீச் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அப்போ உங்களுடைய அதிகமான எண்ண ஓட்டங்களை நீங்கள் நல்ல விஷயங்களில் செலுத்தி அந்த பலனை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பலனை குடும்பத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும், செய்வீர்கள். நீங்கள் பாடுபட்டு பொருளை ஈட்டி உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, குடும்ப நபருக்கு ஒரு தேவை இருக்கிறது. முதல்ல அதை செய்வீர்கள். குடும்ப நபர்களை திருப்திப்படுத்தி அதனால் சந்தோஷப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய நாள் வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு முடிந்தால் ஆலயம் சென்று வருவது நல்லது. நட்சத்திர ரீதியாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இந்த வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தால் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். வைகாசி மாதம்னு சொன்னால் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பார். இப்போ சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்திருந்தால் இன்றைக்கி அந்த நட்சத்திரம் ராசி தான் இருக்கின்றது. அதனால் இன்றைய நாள் பொதுவாக எல்லாருமே காலை நேரத்தில் வழிபாடு செய்யணும் அல்லது பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும். பிறகு உங்களுடைய நாளை தொடங்கினால் இந்த நாள் பலன் கிடைக்கும். யார்? திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு வரவேண்டிய பணம் வரும், கிடைக்க வேண்டிய உயர்வு கிடைக்கும். பிறரிடத்திலே ஏதோ ஒரு கோரிக்கை வைத்திருந்தால் அது நிறைவேற்றி தரப்படும். கடகம், கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பயணங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் பண விரயம் செலவு செய்யக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஒரு சில பேருக்கு ஆன்மீக தல யாத்திரை செல்லக்கூடியது, கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, நேர்த்தி கடன்களை செய்வது, ஏதாவது வேண்டிக் கொள்வது, தர்ம காரியங்களிலே ஈடுபடுவது, இப்படியான பலன் இருக்குது. சரி, கல்வி உத்தியோகம்லாம் எப்படி இருக்கும் அப்படி கேட்கும்போது இன்றைக்கு கொஞ்சம் கவனத்தை முழுமையாக செலுத்தி சிதறல் இல்லாமல், கவனச்சிதறல் இல்லாமல் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் கட்டுப்பாட்டோடு இருந்தால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். வேலை செய்யக்கூடியவர்கள் கூட இன்றைய நாளில் உங்களுடைய அலுவலகத்திலிருந்து வெளியில் போயிட்டு வர சொல்லி ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைக்கி பயணம் செய்யணும், கொஞ்சம் உழைக்கணும், கொஞ்சம் அலையணும், கொஞ்சம் செலவு பண்ணணும், இதெல்லாம் உங்களுக்கு தானாக வந்துடுச்சுன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள், அதனால் நல்லது தான். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. குறிப்பாக உயர்கல்வி சம்பந்தமாக கல்லூரிக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கு அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான யோகங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேவையற்ற செயல், தேவையற்ற செலவு இதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். பிறருக்கு உண்டான ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்க தவறக்கூடாது. அதே போல் பிறருக்கு கட்டுப்பட்டு பயப்படவும் கூடாது. மிகச் சரியான ஒரு சமமான நிலை, ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ், இதை நீங்கள் இன்றைக்கு பிறரோடு மெயின்டைன் பண்ணுறது நல்லது. சிம்ம ராசி என்பர்களே, இந்த நாள் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒன்று, லாபஸ்தானத்தில் குரு இருக்கக்கூடிய காலம். மற்றொன்று, அந்த குருவோடு சந்திரன் இன்றைய நாளில் இருக்கார். அந்த சந்திரன் விரையாதிபதி தன்னுடைய வீட்டிற்கு விரயபாவத்திற்கு போயிட்டார். அதனால் இன்றைக்கு செலவு குறையணும், பணம் வரணும். பணம்னு சொல்லக்கூடிய விஷயம் லாபத்தில் பிரதானமாக இருக்குன்னு எடுத்துக்கொண்டா, மற்றபடி உங்களுக்கு வேறு எங்கிருந்தெல்லாம் லாபம் வரணுமோ அது இன்றைக்கு வரும்.
லாபம் சொல்லும்போது இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த தேர்வு காலம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பூர்த்தி செய்து அதன் பிறகு 11th ஸ்டாண்டர்டில் நிறைய பிள்ளைகள் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கிறத விட பெரிய ஸ்கூலுக்கு மாறுவீங்க. அதுபோல் 12ஆம் வகுப்பு முடித்தவர்கள் வந்து பெரிய கல்லூரிக்கு போகணும் அப்படின்ற ஒரு தேடுதலோடு இப்போ இருப்பீங்க. சில பேர் வெளிநாடு போய் படிக்கணுன்ற நிலையில் இருப்பீங்க. அந்த விஷயம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நடக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பலன் கிடைக்கும். சிம்ம ராசின்னு சொன்னாலே முதல்ல வந்து அந்த வேலை, அவங்களுடைய தொழில், இதுதான் வந்து பிரதானமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு லாபத்தில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் சந்திரன் சேர்ந்திருக்கார். இன்றைக்கு லாப ஆதாயம் எல்லா வகையிலையும், அதாவது உங்களுக்கு எந்த வகையில் இப்போது எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, முயற்சி இருக்கிறதோ அந்த வகையில் வந்து சேரும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. இன்றைக்கு பெற வேண்டிய பலனை போட்டிகள் இருந்தாலும் கூட சுலபமாக பெற முடியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு திட்டமிடுதலோடு இருக்கும்போது பலன் கிடைக்கும். அந்த டைமில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கு, கேர்லெஸ் இருக்கக்கூடாது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இருப்பீங்க. அல்லது பிறருக்கு ஒரு உதவி செய்து ஒரு தர்மம் செய்து அதனால் மனசில் நிறைவு திருப்தியானது உண்டாகும். ஆக மொத்தம் இன்றைக்கு ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கிறது. கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து இன்றைய நாளின் பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு விடுப்பு எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எடுக்கலாமான்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் வேலை செய்கிறது நல்லது. ஏன்னா இன்றைய நாள் வேலையை வந்து சிறப்பாகவும் விரைவாகவும் உங்களால் செய்ய முடியும். அதுபோல் உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக நீங்கள் வந்து ஒரு புது அப்ரோச் ஒன்று செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு பார்ட்னர் வந்து சேர்த்துக்கலாமா, ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கலாமா, இந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு போய் ஒரு அனுமதியை பொருளை பிற இடத்த கேட்கலாமான்னு நினைக்கிறீங்க. சரி ஆகட்டும் பார்க்கலாம், தள்ளி வைக்காமல் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது, நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு நற்பலன் காத்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக சகோதரர்கள், பிறகு அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், இவர்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டும். இவர்கள் செய்யக்கூடிய இடையூறுகள், இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்கள் பொங்கிவிடக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனுக்கு குடும்ப நபர்களோ உங்களுடைய பேச்சாற்றலோ துணையாக இருக்கும்.
துலாம் துளாராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாள். வளர்பிறை காலத்தில் சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கார். புதன் வீட்டிலே இருக்கின்றார். கல்வி கேள்விகளில் இன்றைக்கு சிறந்து விளங்க முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் எதையாவது கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஒரு குரு கிடைப்பார். இந்த பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு புத்தி சிறப்பாக வேலை செய்யும். யூகித்து அறிந்து இதில் தான் பலன் கிடைக்கும், இதில் கிடைக்காது, இது ஏற்றம் பெறும், இது இரக்கமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் தீர்மானிக்க முடியும். நீங்களே இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடியவர்களோ அல்லது பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு பலன் உண்டு. மேலும் இந்த நாளில் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பலன் மூலமாக நிறைய பேரை சந்தோஷப்படுவது. அப்படியான ஒரு கல்லூரியில் ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளை டிஸ்ட்ரிக்டில் ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்தால் அந்த கல்லூரிக்கே அது பெருமை. அதுபோல் ஒரு அலுவலகத்தில் ஒருத்தர் மிகப்பெரிய விஷயத்தை செய்தால் அந்த அலுவலகத்துக்கே அது ஒரு பெயரை ஏற்படுத்தி கொடுத்து அது நிறைய பேருக்கு தெரிந்து அது எல்லோருக்கும் தெரிய வரும். அதனால் அதனுடைய விஷயங்கள்லாம் உயரும். அப்படியாக நீங்கள் பெறக்கூடிய பலன் உடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதாக இருக்க போகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளி உணவுகளை முடிந்தால் தவிர்க்கலாம். மருந்து மாத்திரை உட்கொள்ளும் போது பார்த்து கவனமாக உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்றைய நாளில் சுய வைத்தியம் செய்து கொள்வதை தவிர்க்கணும். விசாக நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. இன்றைக்கு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்க. அப்பாவுடைய ஆசி பெறுங்க. ஏதாவது ஒரு குழப்பம் இருந்தால் அவர்கிட்ட கேளுங்க, நல்ல வழியை காண்பிப்பார். நல்லா இருக்க போகிறீங்க. விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அந்த குருவோடு சந்திரனும் சேர்ந்திருக்கார். அப்போ இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. அந்த 8ஆம் இடத்துல சந்திரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு நன்மையும் இருக்கிறது. இதே 8ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோட ராகுவோட சேர்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு அதிகமான சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால சந்திரன் உங்களுக்கு அந்த மன ரீதியான சஞ்சலத்தை கொடுக்கணுன்னா கூட பெரிய அளவிற்கு உங்களை படுத்த மாட்டார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட ஒரு குரு வழிபாடு செய்து ஆகார நியமத்தை மிகச் சரியாக வைத்துக்கொண்டு நல்ல ஸ்நானம் செய்து சீக்கிரமாகவே காலை நேரத்தில் உங்களுடைய பணிகளை தொடங்கி சாத்வீகமாக நீங்கள் இருக்கணும். எவர் என்ன சொன்னாலும் உடனேயே அதை அதுக்காக நீங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது.
சஞ்சலம் இல்லாமல், கோபம் இல்லாமல் பொறுமையாக இருக்கணும். சந்திராஷ்டம நாளில் உங்களுக்கு அட்வைஸ் தான் கொடுப்போம், இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு. மற்ற நாட்களில் தான் பலன்களை சொல்லுவோம். அப்படியாக இன்றைய நாளில் உங்களுக்கு அறிவுரைகள் என்ன? சாந்தமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், எதற்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, கோபம், கவலை, ஆத்திரம் படக்கூடாது. இதுதான். இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. இன்றைய நாளில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட நல்ல துணை இருந்தால் இன்றைய பணிகள் சுலபமாக நடந்துடும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட கடினமான உழைப்பு நேர் வழி பலன் தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக உங்கள் மீது இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இன்றைய நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நிதானமாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய நாள் வந்து வியாழக்கிழமையாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரம். இது ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது திருவாதிரை யார்? ஆருத்ரா தரிசனம்னு சொல்லி சிதம்பரம் நடராஜ பெருமானை நம்ம வழிபடுறோம். அப்போ ஈஸ்வரன் நடராஜர். வியாழக்கிழமைன்னு சொன்னால் குரு. அப்போ இன்றைய நாளில் குரு வழிபாடு நீங்கள் செய்யலாம். குருன்னா அந்த சிவனில் யார் குருவாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது மௌன குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வந்து நீங்கள் இன்றைய நாளில் வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. தனுசு தனுர்ராசி என்பர்களே, இன்றைய நாள் திருமண விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறது. கலத்திர பாவத்தில் குரு இருக்கார். குருவோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். எப்போதெல்லாம் குருவோடு சுபகிரகங்கள் நட்பு கிரகங்கள் சேருகிறதோ அப்போதெல்லாம் பலன் அதிகமாகும். குரு எப்போதெல்லாம் தனித்து இருக்காரோ பலன் கொஞ்சம் குறைவாகவோ தாமதமாகவோ தான் நடக்கும். அதனால் குருவோடு சந்திரன் சேர்ந்திருக்கிறது நல்லது. ஆனால் சந்திரன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி இருந்த போதும் கூட சூரிய சந்திரால் வந்து ஒரே வீட்டிற்கு ஆதிபத்தியம் கொண்டிருக்கிறார்கள். அதனால் முழுமையான கெடுபலனை அஷ்டமாதிபத்தியத்தை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விசேஷ அமைப்பும் கூட இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பீர்கள். உடன் பணியாற்றக்கூடியவர்கள், உங்களுடைய கூட்டாளிகள், இவர்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் சரியாகும். இன்றைய நாளில் பிறரிடத்தில் நீங்கள் பயப்படாமல் நல்ல ஒரு ஜாலியாக நட்பு ரீதியாக பேசி பழகக்கூடிய ஒரு விஷயமானது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இன்றைக்கு அறிமுகமாக கூடியவர்கள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முத்தான பலாபலன் இன்றைய நாளில் இருக்கிறது. பிறரோடு இருக்கக்கூடிய போட்டியிலே அவரை வென்று நீங்கள் சாதிப்பது ஒரு வகை, இருவருமே வெற்றி பெறுவது அப்படிப்பட்ட நிலையம் கூட சில நேரத்தில் ஏற்படும். அது இன்றைக்கு சாத்தியம். அது யார் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஜெயிக்கலாம் சில இடத்துல விட்டு கொடுக்கும்போது. அப்படிப்பட்ட பலன் இன்றைக்கு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். பிறர் சொல்கிறார்களே என்று ஒன்றை முழுவதுமாக நம்பி கேட்கக்கூடாது. அதை தவிர்த்தால் போதுமானது, நல்ல பலன் உண்டு. உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் எங்கிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட்டீர்களோ அந்த இடத்துல திரும்ப வாய்ப்பு கிடைக்கும். ஒரு டீம்லேருந்து உங்களை எடுத்துட்டாங்க, திரும்ப உங்களை கூப்பிடுவாங்க. ஒரு அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு வேலையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள், திரும்ப கிடைக்கும். அதுபோல் பள்ளி கல்லூரியில் கூட சில சமயத்தில் அந்த கான்டாக்ட் சரியில்லை, அந்த சர்டிஃபிகேட் சொல்கிறேன், அந்த ஒழுக்கம் அல்லது ரொம்ப கிரேட் கம்மியாக போயிருச்சு, இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியாது, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்பட்டிருந்தால் கூட மீண்டும் மறுமுறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகின்றது. மகரம். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் மகத்தான நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. பணத்தட்டுப்பாடு தான் உங்களுக்கு பிரச்சனை, பணம் உடை கடன் தான் உங்களுக்கு பிரச்சனை, அன்றாட செலவுக்கு கூட கையில் பணம் இல்லை. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் விடிவு காலம் பிறக்கும். ஓரளவுக்கு மிடில் கிளாஸ், பெரிய அளவிற்கு பண பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் பணம் வந்து அதை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணுவேன், அதுக்காக தான் காத்துட்ருக்கேன். இன்றைய நாள் அதற்கான உதவி கிடைக்கும். மிகப்பெரிய செல்வந்தர் மகர ராசியில், அவருக்கு எல்லா இடத்துலையும் பணம் எங்கெங்கேயோ எது எதுலையோ போய் லாக் ஆகிருக்கு. இப்போ கையில் பணம் இல்லை, அதாவது பெரும் பொருள் இல்லை அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு வழி பிறக்கும். அப்படியாக பண விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நற்பலன் இருக்கிறது. நீங்கள் கடன் கொடுத்து திரும்ப கிடைக்காம இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். உடல் உபாதை இருந்தால் இன்றைக்கு சரியாகக்கூடிய வழி தெரிய வரும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதையும் திருப்தியாக ஏற்றுக்கொள்ளணும். ஆதங்கப்படுவது, சுய பச்சாதாபம், கவலைப்படுவது போன்ற விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய கவலைகளையோ உங்களுடைய பலவீனங்களையோ பிறரிடத்தில் சொல்வது இன்றைய நாளில் கட்டாயம் செய்யக்கூடாத ஒன்று. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம், என்னால் பல காலமாக முயற்சிக்கிறேன், ஆனாலும் கூட இந்த சொத்தை விற்க முடியல, அதை விற்றாதான் நிறைய காரியங்களை செய்ய முடியும். அப்படிப்பட்டவர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் விற்கக்கூடிய முயற்சியை செய்து பார்க்கலாம். கும்பராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. வீட்டில் குழந்தைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. புத்திரஸ்தானத்தில் புத்திரகாரகன் குரு, அவரோடு சந்திரன், அவர் சுக்லபட்ச சந்திரன். ராசியில் ராகு, அந்த குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ கவலை, மன வயது பிள்ளைகள் அவர்களாகவே வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து இதுதான் பிடிவாதமாக இருக்கிறாங்க. நீங்கள் அதற்கு எதிர்ப்பு சொல்லலை, ஆனால் அவங்க செலக்ட் பண்ணது தப்பாக இருக்குது, அவங்களுக்கு புரியலை. இன்றைய நாளில் புரிய வைக்கலாம். அதுபோல் கல்வி விஷயம், உத்தியோக சம்பந்தமான விஷயம், பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு இதில் எதிலெல்லாம் கவலை இருக்கோ இன்றைக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான பலன் இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் பேசக்கூடிய பேச்சு பிறருக்கு சரியாக போய் சேரும், புரிந்து கொள்வார்கள். அதனால் உங்களுக்கு காரிய ஜெயம் ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் கூட சரி, அதற்கு நீங்கள் முழுமையாக ப்ரிப்பேர் ஆகணும். அதுபோல் முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கணும் இன்றைக்கு, அதன் பிறகு தான் மற்ற விஷயங்கள். இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது, பிரச்சனை இல்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இது வரைக்கும் இல்லையா, இன்றைய நாளில் தீர்மானிக்கலாம். நான் இதுவாக தான் ஆக போகிறேன், இதான் படிக்க போகிறேன், இங்கே தான் வாழ போகிறேன், இப்படி தான் வாழ போகிறேன், இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் தீர்மானிக்கலாம். அது இன்றைக்கு ஆரம்பித்தால் நல்லபடியாக கை வந்து சேரும். மீனராசி என்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உங்களுக்கான விஷயங்கள் என்னவோ அதை திட்டமிட்டு அதை மட்டும்தான் செய்யணும். புது விஷயங்கள் திடீரென்று ஒரு விஷயம் செய்யறது, சடனாக ஒரு டிசிஷன் எடுக்கிறது, உங்களுடைய சம்பந்தம் இல்லாத வேறு ஒரு விஷயங்களுக்குள்ளே போகிறது, இதை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்கணும். அதுபோல் மாலை நேரத்தில் கொஞ்சம் பொழுதுபோக்கு கேளிக்கைன்றதை பிளான் பண்ணியிருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவையற்ற செயல்களை தவிர்த்தால் போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனை வீடு சம்பந்தமான விஷயங்களில் முயற்சிகளை செய்யலாம், அது பலன் தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்றைக்கு எதை செய்வதாக இருந்தாலும் பெரியவர்களிடத்தில் கேட்டு அவர்களுடைய வழிநடத்துதலை ஏற்றுக்கொண்டு செய்தால் நற்பலன் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஒரு தடை இடையூறு வந்தாலும் கூட பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய கல்வியை வேலையை செய்து கொண்டிருந்தால் பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அதுபோல் எதை செய்வதாக இருந்தாலும் ஒன்றிற்கு பலமுறை சிந்தித்து செய்யணும். உங்களால் பிறர் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு சுக்லபக்ஷ சதுர்த்தி, விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய நாளாக இருக்கிறது. இந்த சுக்ல சதுர்த்தி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. அதனால் நாளைய நாளில் விநாயகப் பெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.